அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை கூறிக்கொள்கின்றேன். ஆய்வாளர் தம் ஆய்வில் கடைபிடிக்க வேண்டிய உத்தி முறைகள் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். ஆய்வில் முக்கிய இடம் வகிப்பது உத்தியாகும். எழுதுவதற்கு பயன்படுத்தும் நுணுக்க முறை என்று கூறலாம். ஒவ்வொரு படைப்பாளர்களும் வெவ்வேறு நுணுக்க முறைகளை பயன்படுத்துகின்றனர். உத்தி இல்லாத படைப்பே இல்லை எனலாம். உத்தி நுணுக்கங்கள் இல்லை என்றால் படைப்பே சிறக்காது என்று ம. ரா. குறிப்பிடுகின்றார். ஆங்கிலத்தில் டெக்னிக்ஸ் என்று குறிப்பிடுவார்கள் உத்திகளை. உத்தி பொருள் தனித்துறை நுட்பம், கலை நுணுக்க கூறு, செயல் நுட்பம். தொல்காப்பியர் குறிப்பிடும் 32 உத்திகள்: நுதலியது அறிதல், அதிகார முறைமை, தொகுத்து கூறல், வகுத்து மெய்நிறுத்தல் முதலாக உய்த்துக்கொண்டு உணர்தல் ஈராக 32 உத்திகளை தொல்காப்பியர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இவ்வுத்திகளைப் போல ஆய்வாளனும் கொள்ளத்தக்க உத்திகள் பல உள்ளன. அதிகார முறைமை, தொகுத்து கூறுதல், முறைபிறழாமை போன்ற உத்திகளெல்லாம் ஒரு ஆய்வேட்டினுடைய கட்டமைப்பை சார்ந்து விளங்குகின்றன. பிறன்கோட் கூறல் என்ற அந்த உத்தியானது ஆய்வாளர் அடிக்குறிப்பிடும் முறையை சார்ந்தவை. மறுதலை சிதைத்து தன் துணிவு உரைத்தல், உய்த்து கொண்டு உணர்தல் இதெல்லாம் ஆய்வினுடைய படிநிலைகளாக கொள்ளலாம். ஆய்வில் ஆய்வாளர் கடைபிடிக்கத்தக்க உத்திகள்: வினாநிரல் சமைத்தல், பட்டியல் உருவாக்கல், நேர்காணல், உற்றுநோக்கல், தரவு மூலங்களிலிருந்து செய்திகளை வெளிப்படுத்துதல், அளவிடுதல். நாற்பெரும் உத்திகளாக வினாநிரல், பட்டியல், கள ஆய்வு, நேர்காணல் ஆகியவைகள் விளங்குகின்றன. இந்த நான்கை பற்றி பின்வரக்கூடிய தலைப்புகளிலே விரிவாக ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆகையால் அளவீட்டு உத்தி மட்டும் நாம் இங்கு காணலாம். சமூகவியல், இலக்கியம் போன்ற துறைகளில் இந்த அளவீட்டு உத்தி பயன்படுகின்றது. வெப்பமானி கொண்டு 104 பாரன்ஹீட் வெப்பம் உள்ளது என்று கூறக்கூடிய நிலையும், மணித்துளிக்கு இவ்வளவு ஓடினான் என்று கணிக்கக்கூடிய பாங்கும் இந்த உத்தியை சார்ந்து விளங்குகின்றன. இலக்கியம், சமூகவியல், உளவியல் ஆகிய துறைகளில் சில அளவீட்டு உத்திகள் கடைபிடிக்கப் பெறுதல் உண்டு. தேர்தலில் வாக்களிக்கப்படுவது கட்டாயமாக்கப்படுவது குறித்து பேசப்பெறும் சூழலில் இக்கருத்தினுடைய வன்மை மென்மை குறித்து அளவிடுவதற்கு வாக்களித்தல் கட்டாயமாக்கப்பட வேண்டும். அவரவர் விருப்பத்திற்கு விட்டுவிடுதல் வேண்டும். உரிமைகளில் தலையிடுதல் தவறு. வாக்களிக்கும் உணர்வை தூண்டலாம். வாக்களித்தலே தேவையற்றது. வாக்களிக்காதவர்கள் குடியுரிமை இழக்க வேண்டும் என்ற விடைப்பட்டியல் உதவும். இவ்விடைகளில் ஒவ்வொன்றும் எத்தனை விழுக்காட்டு மக்களால் ஏற்கப்படுகிறது என்பது போன்ற அளவீடுகள் சமூகவியல் ஆய்வில் பயன் தரலாம். உளவியலில் சிறை வாழ்க்கை குற்றவியல் மனநிலையை கட்டுப்படுத்தியுள்ளது என்பது பற்றிய ஆய்வில் சிறை வாழ்க்கை குற்றவியல் மனநிலையை கட்டுப்படுத்தவில்லை, சிறை வாழ்க்கை குற்றவியல் மனநிலையை கட்டுப்படுத்தியுள்ளது, சிறை வாழ்க்கை குற்றவியல் மனநிலையை குறைத்துள்ளது, சிறை வாழ்க்கை குற்றவியல் மனநிலையை கூட்டியுள்ளது என்ற நான்கு நிலைகளில் எது அதிகமாக எது குறைவாக கணிக்கப் பெறுகின்றது என்பதை அளவீட்டு உத்தியால் அளவிட்டு தெரிந்து கொள்ளலாம். இலக்கியத்தில் பாத்திரங்களை பற்றிய ஆய்வில் இவ்வளவீடு பெரும் பங்கு பெறும். ஒழுக்கம், ஒழுக்கமின்மை இவற்றை விளக்குவதிலேயே பல வேறுபாடுகள் உள்ளன. சங்ககால தலைமகன் பரத்தையோடு சேர்ந்து வாழும் நிலை ஒழுக்கமற்ற நிலையாக உரைக்கப்படவில்லை. கண்ணகியை பிரிந்து மாதவியை நயக்கும் கோவலனை இளங்கோவடிகள் குன்றா கொள்கை கோவலன் என்றே உரைக்கின்றார். பெண்ணின் ஒழுக்கக்கேடு கடுமையாக நோக்கப்பட்டது போல ஆணின் ஒழுக்கக்கேடு கடுமையாக நோக்கப்படவில்லை. பிற்காலத்தில் இந்நிலைக்கு மாறுபட்ட கருத்து உருவானது. கற்பென்று சொல்லி வைத்தார், அதை இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்று பாரதியார் கற்பினை இருபாலருக்கும் உரியதாக கூறும் சமூக மாற்றம் உருவாகியிருக்கின்றது. இந்த நிலையில் பண்பை அளவிடும் அளவீடுகள் மாறவே செய்யும். எனவே காலந்தோறும் அளவீட்டு அலகுகள் மாறவே செய்யும். ஒரு ஆய்வுக்குரிய அளவீட்டு உத்திகளை இன்னவை என வரையறுத்து பட்டியலிட முடியாது. அவ்வுத்திகளை ஆய்வாளரே காலத்துக்கும் சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவாக்கி கொள்ள வேண்டும். நான்கு வகையிலான மூலங்களிலிருந்து செய்திகள் பெறுவதற்கு உத்திகள். செய்திகள் இயல்பாக கிடைக்கும் மூலங்கள், செய்திகளை வலிந்து பெறத்தக்க மூலங்கள், செய்திகள் பெற தடை விதிக்கப்பட்ட மூலங்கள், செய்திகள் அறவே கிடைக்காத நிலையில் அமைந்த மூலங்கள். செய்திகள் இயல்பாக கிடைக்கும் மூலங்கள் நூல்கள், ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள், ஓவியங்கள், படங்கள் கொண்டு ஆய்வாளர் செய்திகளை மீட்டுரு செய்து கொள்ள முடியும். இதற்கு உதவி செய்யக்கூடியவைகள் தொல்பொருள் துறை, ஆவண காப்பகங்கள், அருங்காட்சியகங்கள், கணிப்பொறிகள், ஒளிநாடாக்கள், ஒளிப்படங்கள். செய்திகளை வலிந்து பெறத்தக்க மூலங்கள் அரசுத்துறை கமுக்கம் என வைத்துள்ள குறிப்புகள், தனிமனிதரின் நாட்குறிப்பு, அரசால் தடை செய்த நூல்கள், படங்கள், உளவுத்துறை சேகரித்த தகவல்கள், ஹிட்லரையே நேர்காணல் கண்ட வரலாறெல்லாம் குறிப்பிடத்தக்கது. செய்திகள் பெற தடை விதிக்கப்பட்ட மூலங்கள். இம்முறையில் செய்திகளை பெறுதல் இயலாது. உய்த்துணர்வால் எழுதுதல் தவறு. மதச்சார்புடைய அமைப்புகள், சாதி கட்டுமானம் உள்ள இடங்கள், ஊர்க்கட்டுப்பாடு மிக்க சூழல்கள் ஆகியவற்றில் செய்திகளை சேகரிப்பதிலே கவனம் ஆய்வாளருக்கு தேவை. செய்திகள் அறவே கிடைக்காத நிலையில் அமைந்த மூலங்கள் என்று பார்க்கின்ற பொழுது சில மூலங்களை அணுகி அறிந்து கொள்ள முடியாது. செவ்வாய் மண்டலம், சூரிய மண்டலம் ஆகியன பற்றிய நேரடியான ஆய்வுக்கு இடமில்லை. வேறு சில உத்திகளாக விரிவான விடை வேண்டா, ஆம் இல்லை என மட்டும் கூறுங்கள், சரி தவறு என மட்டும் சுட்டுங்கள், சரியான விடையை கோடிடுங்கள். தேர்வுகளில் பயன்படுத்தும் உத்திகள்: படம் பார்த்து கதை சொல், சிக்கல்களின் ஊடே வழியை கண்டுபிடி, தொடர்புடைய சொல் எழுது, வாக்கியங்களை வரிசைப்படுத்து, பாதி கதையை படித்து மீதி கதையை சொல், பொம்மைகளில் ஒன்றை தேர்ந்தெடு. சமூகவியல் ஆய்வில் கருத்தை வெளிக்கொணர இவ்வகை உத்திகளெல்லாம் மிகவும் பயன்படும். எனவே அளவீட்டு உத்திகளை வரையறுக்க முடியாது. ஆய்வாளரே காலத்துக்கும் சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவாக்கி கொள்ளுதல் நலம் பயக்கும்.